குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் பார்க்க போவது கிரகங்களின் மூலத்திரிகோண வீடுகள். கிரகங்களுக்கு ஆட்சி, உச்சம், நீசம் வீடுகள் போலவே மூலத்திரிகோண வீடுகளும் உண்டு. இந்த வீட்டில் இருக்கும் கிரகம் உச்ச பலத்திற்கு அடுத்த நிலை பலத்தை பெறுகிறது. அதாவது உச்சபலம் 100% என்றால் மூலத்திரிகோண பலம் 75% அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் மூலத்திரிகோண வீடுகள் உண்டு. ஏனென்றால் ராகு கேதுகளுக்கு ஆட்சி வீடுகளும் இல்லை, எனவே மூலத்திரிகோண வீடுகளும் இல்லை. முதலில் சூரியன் எங்கு மூலத்திரிகோணம் அடைகிறார் என்றால் சிம்ம ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். சந்திரன் ரிஷபராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். செவ்வாய் மேச ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். புதன் கன்னி ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். சுக்கிரன் துலாம் ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். குரு தனுசு ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். சனி கும்பராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். இதுவே கிரகங்களின் மூலத்திரிகோண வீடுகள். அதாவது உச்ச நீசம், கிரகங்களின் உச்ச நீசம் என்பது அவற்றின் ஒளி சம்பந்தமானது. ஆனால் ஆட்சி மூலத்திரிகோணம் என்பது கிரகங்களின் ஈர்ப்பு விசை சம்பந்தமானது. ஆட்சி அடையும் வீட்டை காட்டிலும் மூலத்திரிகோணம் அடையும் வீட்டில் கிரகம் அதிகப்படியான ஈர்ப்பு விசையை கொண்டுள்ளது. அதனால்தான் உச்ச பலத்திற்கு அடுத்த நிலைப்படியாக மூலத்திரிகோண பலம், அதற்கு அடுத்த நிலைப்படியாக ஆட்சி பலம் என கருதப்படுகின்றன. நாம் இந்த பதிவில் மூலத்திரிகோணம் பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். கிரகங்களின் உச்ச நீச வீடுகளை பற்றி தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம் சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.